ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் கடவுள் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ். என் விஷயத்தில் அதான் நடந்திருக்கு. நான் ரீசெண்டாக வந்து நான் soap making classes, Sudoku classes இதெல்லாம் வந்து நான் நடத்திட்டுருக்கேன். அதனால் என்ன பண்ணுவேன், எனக்கு டைம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து பல்காக பேக் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒம்பது பேக்கெட், பதினஞ்சு பேக்கெட் அப்படி வந்து பேக் பண்ணி வச்சுருவேன். ஆர்டர் வந்தோடனே ஒரு இதை மட்டும் எடுத்து கவருக்குள்ளே போட்டு பிரிண்ட்டை மட்டும் ஒட்டி அனுப்பி விட்டுட்டாலே போதும். ஆனால் நான் பேக் பண்ண பல்க் ஆர்டரை வந்து யூனிவர்ஸ் எப்படி எடுத்திருக்கு அப்படின்னா, அவங்க வந்து பல்காக பேக் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களுக்கு வந்து பல்கான ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு கர்நாடகாலேருந்து வந்த ஆர்டருங்க இது. செவன் பேக்கெட்ஸ் வந்து ஒரே ஆர்டரில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட கூட கேட்டேன், நான் வந்து மொத்தமாக பேக் பண்ணி தரவா அப்படின்னு. இல்லை இல்லைங்க, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், நான் ஆல்ரெடி உங்களுடைய ப்ராடக்ட் அமேசானில் வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. என்னுடைய சுகர் லெவல்லாம் இப்போ நார்மலாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ப்ராடக்ட் தான். இதை வந்து என்னுடைய சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கும் சொன்னேன். அவங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டதுனால தான். நீங்கள் தனித்தனியாக பேக்கெட் போட்டிங்கன்னா மட்டும்தான் என்னால் வந்து அவங்களுக்கு வந்து இதை கொடுக்க முடியும், தனித்தனியாக கொடுக்க முடியும். அதனால் தனித்தனியாகவே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா, நம்ம ஒன்று நினச்சி பேக் பண்ணோம், ஆனால் ஆர்டர் வந்தது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க இந்த ஆர்டரில். ஓகே, நம்ம பேக் பண்ணிடலாமா? Thank you so much. இந்த மேமுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷில்பா, ஷில்பா மேம். ஓகே, வேறு லெவல்லங்க. இதுதாங்க நான் சொல்கிறேன், உங்களுடைய ப்ராடக்ட் என்ன இருக்கோ அதை பல்காக பேக் பண்ணி வச்சிங்க அப்படின்னாலே அதுக்கான ஆர்டரை வந்து யூனிவர்ஸ் வந்து கவர்ந்து இழுக்கும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இல்லவே இல்லைங்க. ஓகேவா? இது எல்லாம் ரொம்ப பியூரிட்டியான ப்ராடக்ட்டுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் தீவில் உள்ள பனங்கிழங்குல உள்ள பொடிகள் இதெல்லாமே, அதனால் ரொம்ப பியூரிட்டியாக இருக்கும். Thank you so much. Okay, tape போட்டுடலாமா?
உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா எங்களுடைய DARMIKA dot in வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு. Okay, thank you, thank you so much.